மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆண்டு. அதாவது போன வருஷம் வரைக்கும் அஷ்டமத்து சனி என்கின்ற ஒரு மூன்று வருடம் ஒரு ஆகாத ஒரு காலகட்டத்தில் மிகுந்த அவஸ்தையை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், அதிலும் குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் கடைசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே ரொம்ப பெரிய சோதனைகளை அனுபவிச்சிங்க. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமும் நல்லா இல்லை. இருபத்தி மூணுலேயே அது விட்டகுறை தொட்டகுறை போல் சில விஷயங்கள் இருந்தது. அப்படிப்பட்டவங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்கதவு திறக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வசந்த காலம் வருகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணியது எண்ணியபடியே நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, தொட்டது துலங்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம் அப்படியே வந்து அணைத்து கொள்ளுகிறதுன்னு சொல்கிறது இல்லையா, இத்தனை வார்த்தையும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பலிக்கும். மூணு வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை, அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு போன ஏப்ரல்லையே, இந்த எட்டு மாதம் கடந்தாச்சு, அப்படி ஒன்றும் எனக்கு நல்லது நடக்கிற மாதிரி இல்லையே, அழுகை வேண்டுமானால் நின்று இருக்கிறது ஆனால் சிரிப்பு வரவில்லையே அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவர்கள் எல்லோருக்குமே மிதுன ராசிக்காரர்கள் சிரிக்கின்ற, சந்தோஷமாக இருக்கின்ற, நிம்மதியாக இருக்கின்ற நல்லதொரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. அட்டமத்து சனியில் பட்ட கஷ்டம் இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு வரவே போகிறதில்லை. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வரவேற்பீர்கள். அதிலும் மிக முக்கியமாக நான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லுகின்ற நாற்பது வயது கடந்த மிதுனராசிக்கார சகோதரிகள் அத்தனை பேருக்கும் கணவர் உங்களுடைய மனம் போலவே நடக்கப் போகிறார். பிள்ளைகளை பற்றிய குறைகள் அத்தனையும் விலகப் போகுது. புருஷனுக்கு வேலை போயிடுச்சு, புருஷனுடைய பழக்க வழக்கங்கள் மாறி போயிடுச்சு, எனக்கு பிடிக்காதவைகளை புருஷன் செய்து கொண்டிருக்கிறார். அதே போலவே குழந்தைகள் என்னை மதிக்கவே மாட்டேன் என்கின்றன. ஒரு தாயின் உள்ளம் எப்படி இருக்கும் என்பதை ஒரு இளைஞனோ இல்லை யுவதியோ புரிந்து கொள்றதே இல்லை. அதை விட மேலாக இவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான இந்த படிப்பை இவங்க விட்டுட்டு எந்த நேரமும் இந்த கையடக்க அசுரன், கையடக்க ஒரு இதுன்னு சொல்லுவோம்ல, பிசாசுன்னு சொல்லுவோம்ல, அந்த செல்போனை தான் கையில் பிடிச்சிக்கிட்டு எந்த நேரமும் என்னையும் பார்க்கறதில்ல அவங்களுடைய கல்வியும் பார்க்கறதில்லன்ற மாதிரியாக இருந்த அத்தனை மன அழுத்தங்களும் மிதுனராசிக்கார சகோதரிகள் அத்தனை பேருக்கும் விலகி கொண்டிருக்கின்ற, விலகி முடிய போகின்ற ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். குடும்பத்தில் கணவனை பற்றி குழந்தைகளை பற்றிய கவலைகள் உங்களுக்கு விலகப் போகின்ற அமைப்பு. நீங்களே வேலைக்கு செல்லக்கூடிய சகோதரிகள் அனைவருக்குமே வேலையில் இருந்து வந்த இடர்பாடுகள், மேலதிகாரியால் தொல்லை, சில நேரங்களில் கண் திருஷ்டி போன்ற அமைப்புகள், வேறு ஒரு பிடித்தமில்லாத வேலையை செய்து கொண்டிருந்த அமைப்பு, ஒரு மன அழுத்தம், வீட்லேயும் வேலை செய்கிறேன் வெளியிலையும் வேலை செய்கிறேன், இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளும் விலகக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல ஆண்டாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்குது. சுருக்கமாகவே கூட சொல்லிடலாம், நல்லதை சுருக்கமாக சொல்லலாம், அல்லதை விரிவாக சொல்லலாம் என்கின்றதன் அடிப்படையில் நல்லவைகள் அத்தனையும் மிதுனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வயதிற்கு ஏற்றாற் போல நடக்கப் போகிறது. பெரியவர்களுக்கு கடன் தீரப்போகிறது, நோய் தீரப்போகிறது, சிறியவர்களை பார்த்து சந்தோஷம் கிடைக்கப் போகிறது, சிறியவர்களுக்கு வாழ்க்கை அமையப் போகிறது, சோதனைகள் முடிந்து வேதனைகள் விலகிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது. மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகுந்த மகத்தான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமைந்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பழமொழி அடிக்கடி இதை வந்து நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அதாவது ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டு கெட்டவனுக்கு அட்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு இப்போது அட்டமத்து சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு வந்து இப்போது கடகராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க ஒரு ஆறு மாசமாக நல்லா இல்லை, அதான் உண்மை. போன ஏப்ரல்ல இருந்தே கிட்டத்தட்ட எட்டு மாசமாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்னடா ஏதோ மாதிரி எனக்கு ஒன்று நடக்குதே, ஒன்றும் சரியாக இல்லையே, நான் அந்த அளவுக்கு என்ன ஒரு சோதனைகளை ஒரு மன அழுத்தத்தை சந்திச்சதே இல்லையே, டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேனே, ஆனால் இங்கே எங்கேயோ இடிக்குதே, முன்னால் போனால் கடிக்குது, பின்னால் போனால் உதைக்குதுன்ற மாதிரியான நிலைமைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. இதைத்தான் நாங்கள் அஷ்டம தனின்னு சொல்கிறோம். பணம்னா என்ன, உறவுகள்னா எப்படி, சில நிலைகளில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் முயற்சிகள் செஞ்சாலும் பலன் கிடைக்காது அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றம் தருகிறது அப்படிங்கிற அமைப்புகள் இப்போது வந்துக்கிட்டு இருக்கு. ஆயினும் ஒரு வெளுத்ததெல்லாம் பால் என்கின்ற மனநிலைமை பொதுவாக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் கடகராசிக்காரன். கடகம் என்கின்ற சந்திரன் தாய் உள்ளத்தை கொண்டவர். தாய் தன்னுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், உலகத்தில் யாராக இருக்கட்டும், அம்மான்றவ அம்மா தானே. ஒரு தாயிடமிருந்து தானே இவ்வளவும் வந்தது, எல்லாவற்றுக்கும் அவள் தானே அன்னை என்கின்ற மகாசக்தி தானே. அந்த மகாசக்தியின் உருவம் கடகம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கடகராசிக்காரங்க என்றைக்குமே கெட்டு போயிட மாட்டீங்க. ஆனால் அஷ்டம சனியில் நான் சில வார்த்தைகளை சொல்லுவேன். பொதுவாக நான் வந்து ஒரு விஷயத்தை பூடகமாக இல்லாமல் ஒரு ஓரளவுக்கு நல்லாவே சொல்கிற ஆள். நல்லதுன்னா சந்தோஷமாக சொல்லுவேன், அல்லதை கொஞ்சம் சுருக்கமாக சூட்சமாக சொல்லுவேன். பல பட்டுன்னு வெளி வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் எதுலாம் அகலக்கால் வைக்காதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கஞ்சனாக மாறிடுங்க. பாக்கெட்டை வந்து அப்படியே பத்திரமா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இன்னும் ஒன்று, கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. கிரெடிட் கார்டை வீட்டில் வச்சுட்டு தான் வெளியவே வரணும், இல்லைன்னா உடச்சி போட்டுருங்க. ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், ஐயோ அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குப்பா, ஐயோ பயங்கரம், ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, இந்தாம்மா கார்டு அப்படின்னு கொடுத்துடாதீங்க. அதுக்கப்புறம் கார்டு கார்டாகாது, அது நம்மளை தேய்க்கின்ற ஓடாக மாறிவிடும். ஆக கிரெடிட் கார்டு விஷயத்தில் கடகராசிக்காரங்க கவனமாக இருங்க. இது ஏன் சொல்கிறேன்றது இப்போ புரியாது, ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேலே புரியும். ஓஹோ அன்னைக்கே குருஜி சொன்னாரியா, அது எப்படி திடீர்னு மறந்ததுன்னு சொல். நான் என்ன சொன்னாலும் அதை செய்ய போகிறதில்ல. நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருங்கள், மனக்கட்டுப்பாட்டோடு இருங்கள். இளையவர்கள் புதிய பழக்கத்தை கட்டு க கற்றுக்காதீங்க. ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்கள் ஒரு பழக்கம், ஆறு மணிக்கு மேலே ஆனால் வரிசையாக பைக்காக நிற்கிது பாருங்கள் ஒரு இடம், அந்த இடத்துக்கு போகாதீங்க. அங்கே போனோடனே அவங்க கூட சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருப்பார். பெயர் கெடும். ஒரு நிலையில் நண்பர்கள் ஏமாற்றுவார்கள். சொந்தம் சுற்றம் போன்ற அமைப்புகளில் இதெல்லாம் நான் சொல்கிறது இந்த இருபது முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு. துள்ளித் திரிகின்ற பள்ளி பருவம் கல்லூரி பருவத்திலிருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறீங்க பாருங்கள். இவங்க எல்லாத்துக்கும் அஷ்டம சனி சில சோதனைகளை யார் நல்லவர் யார் கெட்டவர் என்கின்ற ரீதியில் கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான் இது உண்டு. பெரியவர்களுக்கு கொஞ்சம் வேறு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். பெரியவர்கள், எங்களை போன்ற பெரியவர்களுக்கு குழந்தைகள் முக்கியம். ஒரு நிலையில் வந்து நமக்கு அடுத்த வாரிசுகள், நமக்கு அடுத்த யார் நம் யாருக்காக நம்ம உழைக்கிறோமோ அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அவர்களே சில நேரங்களில் நமக்கு சோதனைகளை கொடுப்பாங்க. பிள்ளை இப்படி பண்ணுதே, படிக்க மாட்டேங்குதே, இவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கிறேனே இந்த காலேஜுக்கு போக மாட்டேங்குதே, அல்லது இந்த இவ்வளோ தொழில் வச்சு கொடுத்துருக்கிறேனே இந்த தொழிலை கண்ணும் கருத்துமாக பார்க்க மாட்டேங்குதே, இந்த மாதிரி குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். ஆகவே எதிலும் அகலக்கால் வைக்காமல், வியாபாரிகள் புதிய விரிவாக்கம் போன்றவைகளை செய்யாமல், ஒரு கடன் வாங்காமல் அடுத்தவருக்கு தேவையின்றி, அதாவது கேட்கின்றவருக்கு உதவி செய்யலாம், உதவி செய்வது ஒரு நல்ல பழக்கம். கேட்காமலே போய் நம்ம சம்மன் இல்லாமல் போய் ஆஜராகிறோம்ல, அது மாதிரியான ஒரு ஒரு ஆளை போயிட்டு நான் இருக்கிறேன் வா அப்படின்னு ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வச்சுக்காம நம் நம்முடைய நமக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய வாழ்க்கை துணைக்கு அப்படின்னு மட்டுமே கொஞ்சம் வட்டத்தை சுருக்கி கொள்ளுகின்ற அமைப்பாக இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்க வேண்டும். பெரியவர்கள் எல்லாருக்குமே ஒரு சில நிலைகளில் வியாபாரம் போன்ற அமைப்புகளில் போட்டியாளர்கள் வருவாங்க, கண் திருஷ்டி அதிகமாகும். இன்னும் ஒன்றையும் சொல்லிடுறேன், நேர்மையற்ற வழிகளில் பண வருமானம் வரும்ப வருபவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த சஸ்பெண்ட் அப்படி இப்படின்ற அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் தான் வரும். பேராசை பெருநஷ்டன்றது சர்வ நிச்சயமாக உணர்ந்துக்கோங்க. பங்குச்சந்தைன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டுன்றது, அது இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு இல்லவே இல்லை. அதை வந்து உலகத்துலேருந்து அப்படியே தூக்கி வெளியே போட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த பக்கமே போயிடாதீங்க. முதல்ல ஆயிரம் ரூபாய் லாபம் வரும், அடுத்து அப்படியே பத்தாயிரம் லாபம் வரும், அப்படியே ஐம்பதனாயிரம் வரும், ஒரு லட்சம் வரும். ஒரு லட்சம் போட்டிங்கன்னா திரும்பி வர்றது ஜெய் சைபர்னு காட்டும். இந்த மாதிரியாக அதிகப்படியாக பேராசைப்படுத்தி கொண்டு கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள், இந்த பணத்தை தான் திருப்ப திருப்ப சொல்லுவேன். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல விதமாக கடந்துடலாம். ஒரு பத்து சதவீத பேருக்கு இப்போது நான் சொன்ன அந்த பலன்கள் நடக்காது. என்ன அப்படின்னா, அவர்கள் பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சந்திரன் ஒளித்தன்மையோடு இருக்க பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் வந்துடுறதில்ல. அப்போ கூட மன அழுத்தம் வரும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, யாரை பிடிக்குமோ அவர் உங்களுக்கு தலைகீழாக எதிர்பார்க்காம ஒன்று செய்வார். இவ்வளவும் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கடகராசிக்காரங்க ஒரு ஆறு மாதம் ஆகட்டும், எப்படா இருந்தாலும் இந்த ஆறு மாதம் கழிச்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதை துல்லியமாக சொன்னார்னு நினைப்பீங்க. ஆக உங்களுக்கு பிடிக்காததை உங்களுக்கு பிடித்தவர் செய்வார். அதுதான் இங்கே சோதனை. ஆகவே இளைஞர்கள் காதல் இது போன்ற அமைப்புகளில் சக்தியை விரயம் பண்ணாதீங்க. உங்களுடைய சக்தி மகத்தானது. நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன்னு பெரிய ஒருத்தர் சொன்னார், விவேகானந்தர்னு பேர். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இளைஞர்கள் கண்ணும் கருத்துமாக தன்னுடைய சொந்த சக்தியின்பால் கவனத்தை வைத்திருக்க வேண்டும். ஒரு நாற்பது ஐம்பது வயசு கடந்தவங்களுக்கு கடன் தொல்லைகள், கடன் அமைப்புகளில் பண விஷயங்களில் கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கும். அதை அதை தவிர்த்து மற்றபடி பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக இருக்காதுங்க. கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான். கடகத்தினர் எப்போதுமே உண்மையாக உழைப்பவர்கள் என்பதால் எதையும் தாங்கும் அத்தனை அமைப்பும் கடகத்தாருக்கு உண்டு என்பதே நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை கைவிடாது என்பதும் உண்மை.